தேவாதி தேவன் இயேசு கொடுத்த வார்த்தை யாத்திராகமம் 15:26. நானே உன் பரிகாரியாக கர்த்தர் தேவன் இயேசு உங்களுக்காக எனக்காக கொடுக்கும் ஒரு வார்த்தை. உடைந்த உள்ளத்தோடு நீங்கள் வந்திருக்கலாம். என் சரீரத்திலே வியாதி, மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்கள், வாழ்க்கையிலே சாபம், இருள், நிம்மதி இல்லை, கடன் பிரச்சனை, எதிர்ப்பு, இந்த பூமியிலே நான் எப்படி வாழப்போகிறேன் என்று நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கலாம். உங்களையும் என்னையும் உலக மக்களையும் அண்ட சராசரங்களையும் படைத்து ஆளுகை செய்கிற ராஜாதி ராஜா இயேசு சொல்கிறார், நானே உன் பரிகாரியான கர்த்தர்.